என்னம்மா வடக கூட்டங்களா? வடகம் போட்டியலா?
நல்ல காய வைக்கலான்னு பார்த்தா எங்க ஒரே மழையா பெய்யுது. நாங்க இன்னைக்கு கொஞ்சம் பக்கத்துல எங்கிட்ட போய் ஊறுகாய் விற்க போறோம் டி. ரெண்டு மூணு கடையில கேட்டிருக்காவோ, அப்புறம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஹாஸ்டல்லையும் கேட்டிருக்காவோ. பரவாயில்லையக்கா, நல்லா போகுது போல.
ரொம்பலாம் ஒன்றும் நல்லா போகல, ஏதோ சுமாராக போயிட்டுருக்கு.
ஏன் சொல்லு, அம்மா கோவாவுக்கு கேட்டாவல்ல, அது என்னாச்சு?
ஏஞ்சலும் மாசமாக இருக்கிறதால அவங்க கோவாவுக்கு போகாமல் இங்கேருந்து பிள்ளைய பார்த்துட்டு இருக்காவோ. அதனால இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் வேணுமா. அதனால எங்களுக்கு வியாபாரம் டல்லு தான்.
ஒரு நாளைக்கு எத்தனை பாட்டில் விற்கும்?
சாராய பாட்டில் மாதிரி கேட்கிங்க, ஊறுகாய் பாட்டில் தானே? பாட்டெல்லாம் கேட்கணும். ஒரு நாளைக்கு எத்தனை ஊறுகாய் விற்குன்னு கேட்கணும். என்ன சும்மாக்கா திடீர்னு ஆடுதையோ?
ஏன் மாவா ஸ்கூல்ல டான்ஸ்ல சேர்ந்திருக்கா, இப்படிதான் நான் அவளுக்கு ஆட சொல்லி கொடுத்தேன். நல்லா ஆடுதியே, நல்லா ஆடு ஆடு. ஏன் மெண்டலு உட்காரு. பத்தியா nettavalli உன்னை விட அழகா ஆடுது.
வர வர நம்ம ஊரில் எல்லாமே மெண்டலாயிரும்னு நினைக்கேன். சரி நல்லா இருக்கு, உட்காருங்க.
லட்சுமி, உமா, விமலா மூணு பேரும் நல்லா ஒரு கவர்ல போட்டு போட்டு அடைச்சு வைங்க. நெட்டு இப்படியே கொடுக்காதீங்க. நாங்க கொண்டு என்ன எடையா போட்டு விற்க முடியும்? கவர்ல போட்டு அடைச்சு வைங்க. நாளைக்கு சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறேன்.
நல்லா சுக்கா காயணும்னா ஈரத்தோடி கொடுத்துறாதீங்க, அப்புறம் பூசணம் பூத்துரும், அப்புறம் வாங்குறவங்க என் மோரையில் எரிஞ்சிருவாவோ.
ஆ சரி டி. எட்டி மூணு பேரும் அப்பப்ப வாங்கட்டி, எதுக்குமே கலந்துக்காம என்னத்தை தான் செய்வாள். வீட்டுல முட்டை விடுவாளுவ போல. ஏக்கா நேரமே இல்லக்கா. டீ கடைக்கு சில நேரம் போயிருவேன், புருஷன் டீ கடைக்கு வேலைக்கு, அப்புறம் இந்த வடகம் போடுறது இப்படியே போயிருது. என்ன செய்ய, பிள்ளைய மேய்க்கிறதுக்கே நேரம் கரெக்டா இருக்கு.
அப்போ நாங்களாம் வீட்டில் பிள்ளை வைக்காம பேயா வச்சிருக்கோம். எங்களுக்கும் பிள்ளை இருக்க தான் செய்யுது, மேய்க்க தான் செய்யணும். அப்பப்போ வந்து தலையை காட்டுங்கம்மா, நீங்கள் மூணு பேர் இருக்கிறதையும் மறந்து போயிருது.
வடை போடவே நேரம் கரெக்டா இருக்கு டி.
நீங்கள் ரெண்டு பேராட்டு சரி டீ கடைக்கும் வடை கடைக்கும் போகிறீங்க. இந்த விமலாக்காக்கு என்ன வேலை? வீட்டுக்குள்ளே கிடந்து நல்லா தூங்கும் போல.
எம்மா உங்க கூட ஒருத்தி அலையுதால சிங்காரி சுந்தரி, அவ மவனை நான் வச்சு மேய்ச்சிட்டு இருக்கேன். அவங்க கூட நல்ல டவுசரை போட்டுட்டு அலையுதா.
ஆமாம் சாரிக்கா, ஓனாண்டி நீங்கள் தானே பாக்கிங்க, நான் மறந்துட்டேன். சரி சாயந்தரம் எல்லாம் இப்போ கவரில் போட்டு இங்கே வாரோம், போயிட்டு வரோம்.
ஆ சரி.
என்ன மகராசா, எங்க கிளம்பியாச்சு?
சுத்தி ஒரு புரோக்கர் கிடைச்சிருக்கான், லேண்டை வித்து தரேன் இருக்கான்.
தம்பி விவசாய இடத்த விற்க வேண்டாமே.
நோ ப்ராப்ளம் சுத்தப்பா, நீங்க வாங்கிக்கோங்கோ.
அம்பிட்டு காசு இல்லையப்பா.
அப்ப நான் என்ன செய்ய முடியும்? வித்தா தானே நான் ஃபாரின் போக முடியும்.
உனக்கு இங்க யோகா டீச்சர் ஜம்முன்னு சூப்பரா கிளி மாதிரி இருக்கா, அவளை கிட்டி வைக்கிட்டாள.
எனக்கு பிடிக்கல, அதையும் சொல்லாதீங்க.
மாணவனே மாணவனே நில்லு, யோகாவை நீ கொஞ்சம் பண்ணு.
அட்ராச்ச காய்ஸ்னு ஒரு வந்துட்டா உன் ஆளு.
சுத்தி நான் போய் லேண்டை போய் பார்க்க.
மாணவனே மாணவனே வா வா, யோகா பண்ணுவோம் வா வா. 1 2.
உனக்கு வேற வேலையே இல்லையா?
ஐயா, என்ன என் மவன மாதிரி இவனை மூக்குல செஞ்சு வைக்கான். எப்ப எப்ப அடுத்த பிள்ளை அப்படிலாம் மூக்குல குத்தக்கூடாது.
எனக்கு வலிக்கல வலிக்கல.
சுத்தி இதை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. எதுக்கு என்கிட்ட வந்து பேசுது?
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
கருமம்.
யோ, சும்மா இருயா. மராசா மராசா.
5.
ஆமா, 1 2 3 என்கிட்டே ஏறி பா, அங்க ஓடு.
6 7 8.
அப்படியே ஓடி இருப்பா மெண்டல்.
அத்தை, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
இன்னைக்கு காலேஜ் போகக்கூடாது. ஆமா.
ஏன் அத்தை? இன்னைக்கு ஒரு முக்கியமான பாடம் எடுக்கணும்.
இன்னைக்கு எங்க அம்மா இறந்த நாள். யாரும் எந்த வேலையும் செய்யக்கூடாது. வீட்டில் கடை.
படிவு, நீயே பாட்டி ஆயிட்ட. உங்க அம்மா பெரிய பாட்டி, அதுக்கெல்லாமா அவ போகாம இருக்கணும்? நம்ம வேணா சாமியை கிம்மியை கொண்டுட்டு ஏதாட்டும் படையல் வைப்போமாட்டி.
நீர் சும்மா எரியும். யாரும் எங்கேயும் போகக்கூடாது. போ, உள்ள போய் ட்ரெஸ்ஸை மாத்து.
ஐயோ, கிளவி காலையிலே சரப்படுத்துறாளே, இப்போ என்ன செய்ய? ஐயோ, மயக்கமா வருதே.
மருமவ மயங்கிட்டா, மாசமா இருக்கான்னு நினைக்கேன். பின்னாடி பிடிச்சு பாரு.
ஏட்டி மது, ஏ மது, ஏட்டி எந்திரி, என்னாச்சு?
நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்.
எம்மா சங்கெல்லாம் பிடிக்கா. ஏட்டி ஏட்டி.
கடவுளை காலேஜுக்கு அனுப்பு, கடவுளை காலேஜுக்கு அனுப்பு.
ஏம்மா விட்டுரு விட்டுரு விட்டுரு. காலேஜுக்கு போ, காலேஜுக்கு போ, காலேஜுக்கு போ. மறுபடியும் மயங்கிட்டா. ஏமாது?
அத்தை, என்னாச்சு?
உடம்பெல்லாம் புண்ணாச்சு. சரி, காலேஜுக்கு போனா நல்லா போ.
ஆ, சரித்த.
எங்க இவன் நடிக்க உங்களுக்கு தெரியுதா?
எனக்கெல்லாம் அப்படி தெரியல. உண்மையிலே அவளுக்கு சாமி வந்துட்டு.
நம்ம சாமி வருது. அது ஏமாத்திட்டாளேதா. ஒரு ஒரு மெண்டல் சங்கெல்லாம் பிடிச்சி தூக்கிட்டா. எம்மா.
மாமா சீக்கிரம் துணியெல்லாம் துவைங்க. பாப்பா இவ்வளவு நேரமா உங்க மூஞ்சி பார்த்துட்டு இருக்கு.
இரு ராணி, நிறைய துணி இருக்குல்ல, எல்லாமே பாப்பாவுடைய அழுக்கு துணி.
பாப்பா பாப்பா, ஏ மொட்டை பாப்பா, அழுக்காக்கி வைக்கும் அசிங்கமான பாப்பா.
ஏய், நம்ம பாப்பாவை அப்படிலாம் சொல்லாதட்டி.
மாமோய், செல்லம்மா தானே சொன்னேன். தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டும் பொந்துக்குள்ள. நேத்து வந்த அண்ணாச்சி நெய்யில சுட்டு தின்னாச்சி. பாவாடை கெட்டி மாடி வீடு கெட்டி. ஜிங்கிளியன் ஜிங்கிளியன் சின்ன பாப்பா பறக்க போறா. மாமா கேட்ச் பிடி.
நீயும் கேட்ச் படி. 1
2 4 அழக்கூடாது அழக்கூடாது.
3 5.
அம்மா தண்ணியில லேசா முக்கி விடுதேன். லேசா காலை நனை நல்லா இருக்கும். ஜில் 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 தண்ணி. அப்படிதான். சரி சரி, ஜில் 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 தண்ணி, சின்ன சின்ன தண்ணி. மாமோய், இன்னைக்கு மீனோட தான் வரணும். குழம்பு மீன் குழம்பு வைக்கணும்.
மீனே இல்லை தெரியுமா ஆத்துல, நான் என்ன செய்யட்டும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மீன் வரணும். மீன் வரலனா உன் மண்டையில இருக்கிற முடியெல்லாம் கடிச்சு கடிச்சு பிடுங்கிருவேன். இந்த பிடிச்சுக்கோ பிள்ளை, நான் போறேன் தண்ணி உள்ள. ஸ்வைங் ஸ்வைங். வெண்டைக்கா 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 ரெண்டக்கா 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 வெண்டைக்கா சுண்டைக்கா மண்டைக்கா.
போயிட்டால நான் மீனுக்கு என்ன செய்வேன்? மீன் வேணுமே மீன்.
ஜான், என்ன கடைக்கு கூட்டு போவீங்களா? கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஆ சரி வா, கூட்டு போற. பைக்லயா கார்லயா?
பைக்ல போலாம். ஆரஞ்சு அத்தை, ஏஞ்சல் அக்கா, நான் போயிட்டாரே.
கண்ணம்மா வரும்போது எனக்கு மாம்பழம் வாங்கிட்டு வா.
என்ன லட்சணம், பிள்ளை தாச்சி பிள்ளை மாம்பழம் சாப்பிடக்கூடாதுமா, வேண்டாம்.
ஆரஞ்சத்தை ஒன்னே ஒன்று சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. அது இது 4th month.
நான் திங்கவே விட மாட்டேன். கையில இருக்கிற பிரியாணியை கூட இப்ப புடுங்கிருவேன். ஏஞ்சல் அக்கா, நான் வாங்கிட்டு வரேன். ஜான், வாங்க போலாம்.
ஆரஞ்சத்தை ஜோடி நல்லா இருக்குல்ல?
இல்லம்மா, இது ஜோடி வராதுமா, முறை மாறுமா, வேண்டாம்.
அதெல்லாம் வரும். அவங்க என்ன சொந்தக்காரங்களா? அசல் தானே. முறையெல்லாம் பார்க்காதீங்க.
தப்பு தப்பு.
ஹலோ ஏஞ்சல், எப்படி இருக்க? ஐ கீதா ஆண்டி வாங்க.
இம்மா, நீ சேலெல்லாம் கெட்ட மாட்டியா? எப்பவுமே பேண்ட் டவுசர் தானா?
அரஞ்சு பாட்டி சேலை கட்டணும் பார்த்துக்கோங்க. என்ன ஆயிட்டு சேலை ரோட்லயே வந்து வந்து விழுது, என்ன செய்ய முடியும்? அதான் இந்த மாதிரி ட்ரெஸ்.
ரொம்ப தான் நக்கல் பேச்சு.
சரி, உங்க கொண்டையை கொண்டு தூர போங்க, நான் கொஞ்சம் பேசணும். ஏட்டி ஏஞ்சல் நல்லா இருக்கியா? இப்போ எத்தனாவது மாசம் டி? 4வது மாசம் கீதா ஆண்டி. என்னை எல்லாரும் கலட்டி விட்டுட்டீங்களா? நான் ஒத்தையிலேயே இதே இடத்துல உட்காந்து உட்காந்து மண்டெல்லாம் வலிக்கு. பேசாம உங்க அத்தை பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு ஜாலியாக இருக்கும். ஆரஞ்சத்தை விடாது. ஆரஞ்சத்தை கொண்டையை பிடிக்கிட்டு ஓடிரு, அது விக்கு தானே வச்சிருக்கு. <laughs> அது விடாது. ஏட்டி ஊருக்குள்ள புதுசாக வவ்வால் பூச்சின்னு ஒருத்தி வந்திருக்கா. யாரை தூக்கிட்டு போகலான்னு அலைதான். நீ வர பிள்ளைத்தாச்சி வெளியே போயிடாத.
எம்மாடி பயமா இருக்கு.
ஆமாம், கலர் கலராக கொண்டை போட்டவங்களெல்லாம் மொதலாக தூக்கிட்டு போய் தின்றுவாளாம்.
கடவுளே.
ஆமாம், ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க ஆரஞ்சு பாட்டி. ஆமாம், அப்புறமா மண்டையில் ஆரஞ்சு இருக்கும், உயிர் இருக்காது.
எம்மாடி.
ஏட்டி கவனமாக இருந்துக்கோ. வவ்வால் பூச்சி உங்கள் ஆரஞ்சு ஏற்ற மாதிரி தான் மண்டை கலர் இருக்கும் பார்த்துக்கோ. பெரிய முடியா போட்டு பெரிய கண்ணை வச்சுக்கிட்டு தலைகீழ வருவா. பாத்தியோ ஓடிரு. வேணா வேணா ஓடிடாத, வயிற்றுல பிள்ளை இருக்கு ஓடாத. ஹெல்ப் ஹெல்ப்னு கத்து. இல்லைன்னா ஏதாட்டும் சாமி மந்திரம் சொல்லு. நீங்கள் பைபிள் யூஸ் படிப்பீங்க இல்லாட்டி இயேசுப்பா ஆண்டவரே சோத்திரம் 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 கத்திரு. ஐயோ ரொம்ப பயமா இருக்கு கீதா ஆண்டி. பிள்ளைத்தாச்சி பிள்ளைய பயம் கட்டக்கூடாது. இதனால வேற வழியில ஏதாவது சொல்லிட்டு வந்தேன். ஏதாட்டும் ஒரு மந்திரம் சொல்லு, சொல்லு மந்திரம் சொல்லு, ஏசப்பா மந்திரம் சொல்லு. அப்பாலே போ சாத்தானே. அப்பாவை ஏமாட்டியா சுத? உங்க அப்பா சாத்தானாட்டி கரெக்டு தான். உங்க அப்பா சாத்தான் மாதிரி தானே அலைதாரு. ஆமா, உங்க அம்மாவை ஏமாத்திட்டாரு. அதுக்கப்புறமா இளிச்சக்கவை ஏமாத்தினாரு. அப்புறம் அந்த நரைச்ச மண்டை நம்ம பேங்க் பாட்டியே ஏமாத்தினாரு. அதனால தான் உங்க அப்பாவை சாத்தான்கியோ. இல்ல கீதா ஆண்டி, பிசாசு அப்படிதான் சொல்லி விரட்டுவாங்க. இல்ல இல்ல, வேற எதாவது ஸ்ட்ராங்கான மந்திரம் போட்டு சொல்லிடுறேனே. ஆமாட்டி ஓடிக்கிட்டு தொலைச்சிடாத, நல்ல மந்திரமா சொல்லிடுறேன். என்ன போயிட்டாரேன். அரஞ்சுப்பட்டி நீங்க எந்த தானே, நீங்க என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க பாப்போம்.
காளியம்மா, பத்திர காளியம்மா, அம்மன் துணை.
அம்மன் துணை லாரியிலே எழுதுது. நல்ல மந்திரம் சொல்லணும். அம்மன் துணை, பத்திரகாளி துணை. இங்கே இது ஏதோ வண்டிக்கு பின்னாடி எழுதுற மாதிரி. சரி, உன்னை தூக்கிட்டு போனாலும் பரவாயில்ல, வயசாயிட்டல. பத்திரம் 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 போயிட்டாரேன். எல்லார்ட்டையும் இந்த வவால் பூச்சை சொல்லிடணுமா? எம்மா வவ்வால் பூச்சை நினைச்சாலே இருதயம் நடங்குது. பூக்களே சற்று ஓய்விடுங்கள், வவால் பூச்சி வந்து விட்டாள், என்னை கடிக்க போறாள்.
எம்மா மருமொழி கவனமா இருந்துக்கோம்மா, வவ்வால் பூச்சின்னு ஒருத்தி வந்திருக்காளா. எம்மா எனக்கு பயமா இருக்கு.
நான் வெளியவே போக மாட்டேன்ப்பா.
பெய்ராத பெய்ராத சாமி, எங்க குடும்பத்தை எல்லாம் காப்பாத்துங்க. போட்டோல இருக்கிற என் புருஷன் தான் துணையா இருக்கணும்.
சாருக்கு டெய்லி வீட்டில இருந்து சாப்பாடு வந்துடும் போல.
நம்ம ஒய்ஃப் நம்ம மேல் ரொம்ப அன்பு கொட்டுதோ, அதனால டெய்லி நமக்கு சாப்பாடு கிடைக்குதோ.
கொடுத்து வச்சவங்க சார், அன்பான பார்ட்னர் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
நீங்கள் சொல்றது 100க்கு 100 கரெக்ட் பூச்சி அம்மாள்.
நாளை இனிமேல் கல்யாணமே வேண்டான்ட்டேன் சார். எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் கடைசி வரைக்கும் கூடயே இருந்துட்டு வயசான காலத்தில் ஏதாவது ஹோமில் போய் சேர்ந்துருவேன்.
அப்படி பேசாதீங்கள் பூச்சி, மனசுக்கு கஷ்டமா இருக்கோ.
என்ன மாதிரி கல்யாணம் ஆகாமல் வயசாகி இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, ஹஸ்பண்ட் இல்லாதவங்களாம் என்ன செய்ய முடியும்? ஏதோ ஹோமாவது கட்டி விட்ருக்காங்களே. நான் கடைசி காலத்தில் அந்த பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வச்சுட்டு அக்காவுக்கும் மாமாவும் கொடுப்பேன். எனக்கு முன்னாடி அவங்க போய் சேர்ந்துருவாங்கல்ல, அதுக்கப்புறம் மிச்ச பணத்தை வச்சுட்டு ஏதாட்டும் ஹோமில் சேர்ந்துருவேன்.
நிம்மளுக்கு கண்டிப்பா நல்ல வாழ்க்கையும் நல்ல ஒரு குழந்தையும் கிடைக்கும்.
<laughs> காமெடி பண்ணாதீங்க ராஜேஷ் சார்.
என்ன சர்ப்ரைஸ் இது? சாப்பாடு அப்பதே கொடுத்துட்டீங்கோ, இப்போ வந்திருக்கீங்கோ?
ஏங்க, எங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரே அக்கௌண்டா ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தருவீங்களா? எங்களுக்கு இந்த ஊர்காயில வர காசெல்லாம் ஆள் ஆளுக்கு வச்சு செலவு பண்ணிட்டு நடக்கும். அதான் ஒரே பேங்க்ல 5 பேர் பேர் எப்படி சேர்க்க முடியுமா?
ஓ பண்ணலாமே.
அப்படி ஒரு அக்கௌண்ட்டாக போட்டு கொடுங்க. அதில் வர காசெல்லாம் அதில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பிரிச்சுடுதோம்.
ஆமாம், பெருக்கிறதுங்க கோடி கோடியாக வருது. வரது 200 300. அதை நாளை எப்படி பிரிக்கனே தெரில. சாரி 5.
சும்மா இருட்டி புலம்பாத. ஆமா, எங்க எல்லாருடைய ஆதார் கார்டு போட்டோலாம் கொண்டு வரணுமோ?
ஆமா, நீங்கள் 5 பேருக்கும் ஆதார் கார்டு ஜெராக்ஸு ஃபோட்டோ கொண்டு வரணும்.
நாளைக்கு எடுத்துட்டு வரட்டுமா?
ஹே சரோ டார்லிங், பேங்கார் பொண்டாட்டியாக இருந்துட்டும் நீ எதுக்கு இங்கே அலையணும்? நீங்கள் மொத்தமாக வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடும், நானும் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்றேன்.
நீங்க அப்படியா சொல்லுதியோ? சரி, அப்ப எல்லார்ட்டையும் வாங்கி கொண்டாரேன். சாப்பிட்டுங்கன்னு சூடாடுறதுக்குள்ள.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கொடுத்துருக்கோ?
வஞ்சர மீன் குழம்பு, வஞ்சர மீன் பொரியல், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கேசரி கிண்டனேன்.
வாவ், இன்னைக்கு நல்ல சாப்பாடு இருக்குதோ நம்மளுக்கு. சீக்கிரம் நம்மளுக்கு தொப்பை வரப்போதோ.
ஆமாம், தொப்பெல்லாம் வரதான் செய்யும். அதுக்கிட்ட சாப்பிடாம இருக்க முடியுமா? எனக்கெல்லாம் பாருங்க நல்லா சாப்பிடுவேன், தொப்பையெல்லாம் போடாது, ஒன்றும் போடாது.
நிம்மல் ஒல்லி குச்சு, நம்மள் குண்டு குச்சு.
கடவுளே, வவ்வால் பூச்சி எங்க வந்துட்டு பேங்குக்கு என்னைய தேடி.
Excuse me sir.
ஆ சொல்லுங்கம்மா.
யாத்தாடி வந்துட்டால வவால் பூச்சி, இவன் பேங்க் வரைக்கும் வந்துட்டால.
இவங்க எங்க அப்பா. இவங்க பேர்ல ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும்.
ஓகேம்மா, அவங்களோட ஆதார் கார்டோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்கோ. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வாங்கோம்மா. ஒரிஜினல் கொண்டு வாங்கோ, நம்மளும் செக் பண்ணணும். பேன் கார்டும் கொண்டு வாங்கோ.
ஆ சரி சார்.
வவால் பூச்சி கூட ஒரு ஆள் வந்திருக்காரு. அவர் பொண்ணு திங்கதான் கூட்டு வந்திருக்கா.
ஏன் சும்மா இரு, அவ ஒண்ணு செய்ய மாட்டா.
எனக்கு எதுக்குமா வயசான காலத்துல பேங்க் அக்கௌண்ட்டு?
சும்மா இருப்பா. 10 வயசுல அம்மா செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த. நான் இந்த வருஷம் காலேஜ் முடிச்சதும் வேலைக்கு போவேன். அதனால அந்த காசெல்லாம் உன் பேர்ல தான் போட்டு வைக்கணும். உனக்கு வயசா இப்பதானே ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு.
வேண்டாம் அவளே, உனக்கு ஒரு கல்யாணம் கிட்டி பார்க்கணும், உனக்கு நகை வாங்கணுமா? எனக்கு எதுவும் வேண்டாம்.
வவால் பூச்சிக்கு நகையா?
சும்மா இருப்பா. மேடம் மேடம், எங்க அப்பா பேர்ல ஒரு அக்கவுண்ட் ஓபன் பண்ணிருங்க. ஆ சரிம்மா. அக்கௌண்ட் ஓபன் பண்றதெல்லாம் என்கிட்ட கொடுக்கணும். செக்கு தான் அந்த சார் பாப்பாரு. நாளைக்கு உங்க அப்பாவோடதெல்லாம் கொண்டு வாங்க. உங்க அம்மாக்கு என்ன ஆச்சுமா? எனக்கு 10 வயசு இருக்கும்போது எங்க அம்மா செத்துட்டாங்க. எங்க அப்பா தான் என்னைய பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தாங்க. பாவம் எங்க அப்பா எனக்காகவே வாழ்ந்தாங்க. நான் இனிமே எங்க அப்பாவுக்காக வாழ்வேன்னு கல்யாணம் முடிக்க மாட்டேன். சரவணனை மனசுல நினைச்சிட்டேனா எங்க அப்பாவை நல்லா பாத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் எங்க அப்பாவுக்கு நல்ல பொண்ணா இருப்பேன். ரொம்ப எமோஷனலா பேசுறேம்மா. சரிம்மா, நீ எல்லாத்தையும் கொண்டு வா. நாளைக்கு நான் உனக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுறேன். ரொம்ப நன்றி மேடம். நீங்க எங்க இருந்தாலும் வாழ்க. அப்ப பார்த்து மெல்ல பையன் வாப்பா, கீழே கீழே விழுந்து செத்துறாத.
பாத்தீங்களா, வவால் பூச்சி சாவறதை பத்தி பேசுது.
ஏ சும்மா இரியம்மா. ஐ இந்த அக்கா அன்னைக்கு மழைக்கு இந்த அக்கா வீட்ல தான் ஒதுங்கினேன். எக்கா வாரீங்களா போவோம். எங்க வீடு சுடுகாடு தாண்டி தான் இருக்கு.
நான் சொன்னல, இது கண்டிப்பா சுடுகாட்டு பேய் வவ்வால் பூச்சி.
ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தான் போனோம். சூடா வச்சிருப்போம் நாங்க. ரத்த பொரியல், ரத்த கூட்டு, ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்குழம்பு.
பேய்க்கான பொருத்தம் கரெக்டா இருக்கு. பேய் சாப்பிடுற சாப்பாடை தான் சாப்பிடுற அந்த வவ்வால் பூச்சி.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாய்.
அந்த பிள்ளைய பார்க்க பாவமாலாம் இருக்கு. அவங்க அப்பாவை பத்தியா, 10 வயசு வந்து கல்யாணம் கட்டாம பிள்ளைக்காக வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ஏக்கா எனக்கு ஒரு ரோசனை தோணுதுக்கா. நம்ம இந்த பூச்சி அக்காவுக்கு அவங்க அப்பாவும் முடிச்சு வச்சா என்ன?
நல்லா தான் இருக்கு. ஆனா பூச்சி எப்படி எடுத்துக்கணும்னு தெரில. அவர் தான் ஆப்ரேஷன் பண்ணி இத்து போன கிழவனா கட்டியிருக்காரு. திடீர்னு மண்டை கண்டே போட்டாருன்னா கல்யாணம் முடிஞ்ச புதுசுலயே பாவம்லாம் பூச்சி.
ஏக்கா 60 வயசுல கோமரனாக்கா கிடப்பா, இது கூட கலவந்தானாக்கா கிடைக்கும், வேறனாக்கா செய்ய முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் துணைக்கு தானே பாக்கு.
ஆமாக்கா, நல்ல ஐடியா தான்.
சரி, உடனே பூச்சிட்டு பேச வேண்டாம். எப்படியும் பேங்க் வேலையை அந்த ஆள் ஒரு வாரம் அங்கே தான் அலையும். அப்போ பார்த்து கேட்டுக்கிடுவோம்.
ஆமா ஆமா, எனக்கு என்னமோ அந்த பிள்ளைக்கு இவங்க ஒரு தாயா இருந்து அந்த பிள்ளை ஒரு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, பரட்டையோடி எந்த நேரமும் தலைகீழ தெரியுதுலக்கா. தாயில்லாத பிள்ளை ஒரு தினசா காட்டு பூச்சி மாதிரி வளர்ந்துட்டுக்கா.
காட்டு பூச்சி கிடையாது, அவ வவ்வால் பூச்சி. உங்களுக்கு தெரியல அவளை பத்தி.
இவங்க ஒரு நல்ல தாயா இருந்து அந்த பிள்ளைக்கு ஒரு கொண்டே கிண்டையே போட்டு விட்டு ஒரு நல்லபடியா பார்த்து ஒரு பாசத்தை காட்டினா அவரும் கொஞ்சம் நல்லா இருப்பாரு, எந்த பிள்ளையும் கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம பூச்சிக்கும் ஒரு குடும்பம் கிடைச்ச மாதிரி இருக்கும்லாக்கா.
ஆமாட்டி, நீ சொல்றது நல்ல அருமையான யோசனையாக தான் இருக்கு. சரி, அடுத்த வாட்டி பார்ப்போன்னே. இப்போ உடனே கேட்க வேண்டாம், அப்புறம் பூச்சி ஏதாவது நினைக்கும்.
ஆமாம், ஏற்கனவே பூச்சி இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி பூச்சி, போயிட்டாரோம்.
ஆ சரிக்கா.
இன்னைக்கு ராத்திரி உங்கள் புருஷன்கிட்ட பேசுங்க elichakka.
அது ஏன்டி ராத்திரி புருஷன்கிட்ட பேசணும்? ராத்திரி தனக்கு எல்லா பொம்பளையாலும் புருஷன் காதுல ஏதாட்டு கோல் முடிட்டு கிடப்பாளுவோ, அதான் அப்படி சொல்லுதா. சரி பாங்கட்டி, நான் சாயந்தரமே சொல்லிடுவேன். நான்லாம் எப்போவுமே நெட்ட காலங்கிட்ட போய் கோல் மூட்ட முடியாது தெரியுமா? இப்படி முறைச்சிக்கிட்டு வரைச்சிக்கிட்டு அலைவான். <laughs> நல்ல பியார் வச்சிருக்காம புருஷனுக்கு நெட்ட காலன் குட்ட காலனுப்பா.
இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நமக்கு வாழ்க்கையில இப்படி ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லையேன்னு.
<laughs> நம்மள ஆம்பளைக்கே அப்படி தோணுது, நீங்கள் பொம்பளை நமக்கு தோணாதா? ஆமா, அவங்களாம் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போ. நீங்க அவங்களோட ஜாயிண்ட் அடிச்சிட வேண்டியதானே.
அவங்களே மாதிரி நமக்கு எங்கே சார் சுத்த நேரம் இருக்கு? காலையில் பேங்க் வந்து சாயந்தரம் தான் போகிறோம். அவங்க அப்படி இல்லை, எப்போ பாரு நல்லா என்ஜாய்மெண்ட் தான். ஏதாவது சண்டே அந்த மாதிரி கிடைச்சா அவங்க கூட எங்கேயாவது போகணும், நல்லா ஜாலியாக இருப்பாங்க எல்லாருமே.
<laughs> ஆமா ஆமா.
இப்போ வந்துட்டு போன பொண்ணை பார்த்தாலே எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, பாவமாக இருக்குது, பரிதாபமாக இருக்குது. பாவப்பட்ட பிள்ளை இப்படியும் இருக்காங்களே. காலேஜ் படிக்குதான், ஆனால் மண்டைய பாருங்களேன் அப்படி பரட்டியோடி தெரியுது. ஏன்டெல்லாம் அப்படி கிடைச்சதுன்னு அழகாக ஒரு சடையை பின்னி விட்டுருவேன்.